ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நான் புதுசாக ஒரு இது ட்ரை பண்ணியிருக்கேன். இது நீங்களும் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா இது வந்து கருடக்கிழங்கு. நம்ம டிஸ்ட்ரிக்டெலாம் மாட்டுவோம், நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இங்கே ஒருத்தர் இருக்காங்க. இங்கே ஒன்று வச்சுருக்கு, துளுத்து வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், அதேமாரி இங்கே ஒன்று வச்சுருக்கு. இது வந்து இலையே வந்திருக்கு, தெரியுதுங்களா? இது எப்படி வரும்னு தெரியல. நான் ஃபஸ்ட் டைமாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். கூடவே பாருங்கள், மாதுளையில் வந்து பிஞ்சு வச்சுருக்கு. இன்னமும் நான் வந்து அந்த சின்ன தொட்டியிலேருந்து நான் இன்னும் மாட்டல. ஒரே ஒரு பழம் வந்தது, நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. சும்மா இவ்வளோ பெருசு தான், நல்லா இருந்தது.